அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. மனிதர்கள் பொய் சொல்லலாம், கிரகங்கள் பொய் சொல்லாது. ஏன் காளிமுத்து இப்போ திடீர்னு கிரகங்கள் பொய் சொல்லாதுன்னு சொல்கிறியே, என்ன காரணம் அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. நம்மளாம் பல பேர் சொல்கிறது, தொழிலில் நான் நிறையா கடன் வாங்கி கடன் வாங்கி முதல் போட்டேன், தொழிலில் வந்து நஷ்டத்தை சந்திச்சிட்டேன், அதன் காரணமாக நான் கடன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம். எப்படி சொல்லுவோம்? தொழிலில் கடன் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்புறம் உண்மையிலேயே அந்த தன்மை நடக்குதா அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தா ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள் நம்மளுக்கு வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக இது ஒரு ஜாதகம், சரிங்களா? இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு பார்த்திங்கன்னா பிறப்பு கால லக்னம் கும்பம், சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற எங்கே போகுது அப்படின்னா நம்மளுடைய மிதுனத்தில் போகுது, சரிங்களா? லக்னம் வந்து மிதுனம். இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா புதன், சரிங்களா? இந்த புதன் பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா 9 அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கி தொழில் அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமுத்து ஐயா 10ஆம் இடத்தை பாருங்கம்பாங்க, சரிங்களா? நம்மளுக்கு வந்து 10ஆம் இடம் என்ன? இதுதான் மீனம், சரிங்களா? இதுதான் 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கின்ற குரு 10ல் இருக்கிறார். பாருங்கள், 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் 10ல் இருக்கிறார். இப்போ இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி மிருகசீரிஷம் 4. மிருகசீரிஷம் அப்படின்னா அது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். இந்த இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாங்கன்னா 12ஆம் வீடு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகருக்கு விரயத்தில் நம்மளுடைய மிருகசீரிஷம் அப்படிங்கிற செவ்வாய் இருக்குது. இந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னா 6, 11 ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா நம்மளுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா 6ங்கிற கடன், நோய் சார்ந்த விரயங்கள் ஜாதகருக்கு உண்டு. ஏன்? என்கிற நட்சத்திரம் மிருகசீரிஷம் செவ்வாய், சரிங்களா? இப்படி இருக்கப்ப நம்மளுடைய அட்சய லக்னத்திற்கு அட்டாமாதிபதி அப்படின்னு யாருன்னா நம்மளுடைய சனி பகவான். இவர் எங்கே இருக்கார்? 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா எதிர்பாராத திடீர் நஷ்டங்கள், வரா கடன்கள், மருத்துவமனை விரயங்கள் போன்றவை ஜாதகருக்கு கடனை உருவாக்கணுங்கிற தன்மை. எதிர்பாராத செலவுங்க. 8னா எதிர்பாராத திடீர் செலவுகள், சரிங்களா? அப்படின்னா தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? அட்சய லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி குரு, சரிங்களா? 10ல் நல்லா இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு அழுத்தம் இருக்குது ஜாதகருக்கு வந்து தொழில் சார்ந்த அழுத்தங்கள் இருக்குது. மேற்கொண்டு என்ன இருக்குது அப்படின்னா 10ஆம் இடத்துலையே நம்மளுடைய ராகு பகவான் இருக்காங்க.
சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு வந்து இங்கே மிருகசீசம் 4 முடிஞ்சதுக்கப்புறம் என்ன போகும்? திருவாதிரை அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்புறம் இந்த ராகுவோட நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுதும் ஜாதகருக்கு அழுத்தம் இருக்குன்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு, சரிங்களா, 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல, அதாவது 10ங்கிற தொழில், இந்த தொழில் ஸ்தானத்திற்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய 9ஆம் இடம். சரிங்களா? இந்த இடத்துல லக்னாதிபதியாக இருக்கின்ற புதன் பகவான் அப்படின்னா தொழில் சார்ந்த முதலீடுகள், தொழில் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிறத ஜாதகர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இதை வந்து நம்ம உணர்ந்துக்கணும். சரிங்களா? இப்போ எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்போ தற்சமயம் இயங்குறது வந்து மிருகசீசம் 4. அப்படி இருக்கும் பொழுது, சரிங்களா, ஜாதகர் வந்து சனி பகவான் அப்படிங்கிறவர் 6ஆம் இடத்துல இருக்கிறனால அட்சய லக்னத்திற்கு 6ல் சனி. சரிங்களா? அப்போனா இவருக்கு வந்து கடன் வரணும் அப்படிங்கிற பிராப்தம். சரிங்களா? அப்போனா அவர் வந்து தன்னுடைய சுய தேவைக்காக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 10 அப்படிங்கிற இந்த தொழில் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, ஒரு 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அது வந்து தொழில் சார்ந்த கடன், தொழில் சார்ந்த வரா கடன், அதனால் ஜாதகர் கஷ்டப்பட்டார், கடன் வாங்கினாருன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே அப்படி இருக்குது, 10ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம் அப்படின்னு அந்த 3ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லை. அப்படின்னா ஜாதகர் என்ன சொல்கிறாரு? பொய் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாரு? தொழிலில் கடன் ஆயிடுச்சு, தொழிலில் வரா கடன் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படின்னா ஜாதகம் அப்படி சொல்லுதா அப்படின்னா இல்லை. ஜாதகரின் சுய தேவைகளின் காரணமாக, எப்படி ஜாதகருடைய சுய தேவைகளின் காரணமாக ஜாதகர் வந்து ஒரு செயலை செய்யும் பொழுது அவர் வந்து அந்த கடன் சார்ந்த விஷயங்களை போய் மாட்டிக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம புரியணும். சரிங்களா? இயற்கையாகவே மிருகசீசம் 4 அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். அப்படின்னா மிருகசீசம் 1, மிருகசீசம் 2, மிருகசீசம் 3, மிருகசீசம் 4, நவாம்ச புள்ளி 6 தொட்டு செல்லும் T9. சரிங்களா? அதன் காரணமாகவும் ஜாதகர் கடன் பண்ணுங்கிற தன்மை இருக்குது. அட்டமாதிபதி சனிபகவான் இருக்கிறாங்க. அப்போனா இந்த தொழில் அப்படிங்கிற இந்த ஸ்தானத்திற்கு அப்படியே நம்ம ஒன்று 7, 8, 9 இருக்கிறார் நம்ம சனி பகவான். சரிங்களா? அப்படி இருக்கிறனால தொழில் சார்ந்த கடன்கள் அப்படின்னு உருவாகலை. ஆனால் ஜாதகருக்கு கடன் வருங்கிற பிராப்தம், கடன் படுறாரு. ஜாதகர் தொழில் சார்ந்த அலைச்சல்கள், தொழில் சார்ந்த முதலீடுகள், சரிங்களா, தொழில் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிறத வந்து ஜாதகராக மேற்கொள்கிறார். ஏன்? லக்னாதிபதியாக இருக்கின்ற புதன் பகவான் 10ஆம் இடத்திற்கு 12ல், புதன். சரிங்களா? இப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அப்புறம் என்ன சொல்லுது? ஜாதகராக முதல் போடுறாரு, மாறி மாறி டம்ப் பண்ணுறாரு, ஜாதகராக கடன் வாங்குறாரு. ஆனால் அந்த தொழிலுக்கு உண்மையிலேயே கடன் படணுமா, முதலீடு போடணுமானா இல்லை. எப்போ இப்போ இருக்கா? இல்லை. அப்புறம் நான் தொழிலில் மாறி மாறி பணம் வாங்கி உள்ளே போட்டேன், கடன் பட்டேன், கடன் எனக்கு அதனால் சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவது ஜாதக ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக ஜாதகர் சொல்வது பொய் அப்படின்னு தான் உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. நம்ம பொய் சொல்கிறோமா, ஜாதகர் பொய் சொல்கிறாரா, கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னு கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறை நமது ALP அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறதும் இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு புலமுத்தையாகும். மற்ற குருமார்களுக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.